சிலுவையின் நிழலில் அனுதினமடியான் சாய்ந்திளைப்பாரிடுவே. சிலுவையின் நிழலில் அனுதினமடியான் சாய்ந்திளைப்பாரிடுவே. சிலுவையின் அன்பின் மறைவில்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. சிலுவை நிழல் ஊழியத்தின் மூலமாக இந்த நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை யாவரையும் நான் காண்பதிலே மிகுந்த மனமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த கிருபை நேரத்துக்காக கர்த்தரை நான் நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன். தொடர்ந்து அடியனுக்காகவும் ஊழியங்களுக்காகவும் உங்களுடைய தனிப்பட்ட விதத்திலே நீங்கள் யாவரையும் ஜெபித்துக் கொள்ளும்படி உங்களை அன்போடு கூட நான் வேண்டிக் கொள்கிறேன். இந்த நாட்களும் கூட ஒரு சாட்சியை குறித்து நான் பார்க்க போகிறோம். ஏற்கனவே 10 சாட்சிகளை நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். முதலாவது புறமதத்திலிருந்து பயங்கரமான தீவிரமான புறமதத்தை சேர்ந்தவன், பூஜை பண்ணக்கூடியவன். ஆனால் கூட ஆண்டவர் என்னையும் கூட எப்படி தேடி வந்தார், என்னை எப்படி ரட்சித்தார், பயங்கரமான பில்லி சூனிய போராட்டத்திலிருந்து ஆண்டவர் என் குடும்பத்தை எப்படி காப்பாற்றினார், பில்லி சூனிய போராட்டத்தினால என்னுடைய தகப்பனார் இறந்தாங்க, என்னுடைய சகோதரி அவருடைய கணவர்லாம் இறந்தாங்க. அதுக்கு பிறகு மீதியானவங்க எப்படிலாம் பாதுகாக்கப்பட்டாங்க. அதுக்கு பிறகு நான் ஆண்டவர் அந்த அளவுக்கு நான் தீவிரமான நான் எப்படி இயேசுவை நான் ஏற்றுக்கொண்டு அவருக்காக நான் ஊழியத்துக்கு வந்தேன், இயேசு எனக்கு எப்படி தரிசனமானார். அதே போல் ஆண்டவருக்குள்ள வந்த பிறகு கிறிஸ்தவர்களால் ஊழியர்களால் எந்த அளவுக்கு நான் நெருக்கப்பட்டேன், ஒடுக்கப்பட்டேன், புறம்பே தள்ளப்பட்டேன். அதுக்கு பிறகு ஆண்டவர் என்னை விடாதபடி எப்படிலாம் ஆண்டவர் வழி நடத்தினார் அப்படின்னு சொல்லி நான் பார்த்தேன். அதே போல் என் வாழ்க்கையில் எவ்வளவோ தோல்விகள், ஒரு மனுஷனுக்கு என்னென்னலாம் உண்டோ படிப்பில், வாழ்க்கையில், ஊழியத்தில் எல்லாமே என் வாழ்க்கையில் தோல்வி. அப்பேற்பட்ட என் வாழ்க்கையில் ஒன்றுக்குமே தகுதி இல்லாத, வாழக்கூட தகுதி இல்லாத, எதுக்கு இந்த உலகத்தில் இருக்கணும் அப்படின்னு சொல்லி தற்கொலை நோக்கி தேடி போன என்னையும் கூட ஆண்டவர் இணைஞ்சார், தேடி வந்தார். நிறைய மனிதர்களால் பாதிக்கப்பட்டு சிறைச்சாலைக்கு கூட போகக்கூடிய நிலைமைக்கெல்லாம் நான் தள்ளப்பட்டேன். ஆனாலும் கூட அப்படிப்பட்ட என்னையும் கூட இன்னைக்கும் கர்த்தர் உயிரோடு கூட வைத்திருக்கிறார். இந்த நாட்களும் கூட ஒரு சாட்சியை நான் பார்க்க இருக்கிறோம். ஒரு விச தலைகளை தாழ்த்தி நாம் ஜெபிக்கலாம். பரிசுத்த நல்ல தகப்பனே, இந்த அருமையான நாளும் கூட ஆண்டவரே, நீர் என் வாழ்க்கையில் எவ்வளவோ அற்புதமான ஆச்சரியமான மகத்துவமான காரியங்களை செய்திருக்கிற ஐயா, நீங்கள் எனக்கு சாட்சிகளாக இருப்பீர்கள் என்ற வார்த்தைப்படி இம்மட்டும் நான் நிற்பது நிர்மூலமாகாமல் இருப்பதும் உம்முடைய சுத்த கிருபை ஆண்டவரே. இந்த நாட்களும் கூட பேசக்கூடிய காரியங்கள் எல்லாத்தையும் அறிந்திருக்கிற சுவாமி, என் வாழ்க்கையில் செய்த எவ்வளவோ அற்புதங்கள் உண்டு. இந்த நாட்களோட ஒரு சிறு பகுதியை நான் சொல்ல இருக்கிறேனப்பா. இதன் மூலமாக உம்முடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படுவதாக இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். இந்த நாட்களும் கூட ஒரு தலைப்பில் நான் சாட்சி சொல்ல விரும்புகிறேன். பின்வாங்கி போகாதே அப்படிங்கிற தலைப்பில் நான் சாட்சி சொல்ல விரும்புகிறேன். இன்றைக்கி எக்காரணத்து கொண்டும் பிரியமானவர்களே, ஒருபோதும் இயேசுவை மட்டும் விட்டு இணைஞ்சிடாங்க, பின்வாங்கி போயிடவே போயிடாதீங்க.
அதே போல் அவர் நமக்குன்னு ஒரு ஊழியத்தை கொடுத்துருக்கிறாரு. அது சின்ன ஊழியமோ பெரிய ஊழியமோ ஏதோ ஒரு ஊழியம், அவர் நமக்குன்னு நம்மளை நம்பி ஒரு அழைப்பை கொடுத்துருக்கிறாரு அப்படின்னா அந்த ஊழியத்தை விட்டு நினைச்சக்கூடாது, நம்ம ஒரு நாள் பின்வாங்கி போகக்கூடாது அப்படிங்கிறதுல தான் இன்றைக்கி நான் சொல்ல போகிறேன். கலப்பையில் கை வைத்து விட்டு திரும்பி பார்க்குற எவனும் எனக்கு என்ன இல்லை, பாத்திரம் நல்ல அப்படின்னு சொல்லி கர்த்தர் சொல்கிறார். ஒவ்வொருவனும் என்ன செய்யணும், தன் சிலுவை எடுத்துக்கொண்டு அனுதினமும் என்னை பின்பற்ற கடவன் என்று கர்த்தர் சொல்கிறார். கிறிஸ்தவ வாழ்க்கைனாலே பாடுகள் உண்டு, பிரச்சனைகள் உண்டு, உபத்திரங்கள் உண்டு. ஆனாலும் கூட இடுக்கமான வாசல் வழியாக தான் நம்ம எங்கே போண்டிருக்குது, பரலோக ராஜ்யத்துக்குள் பிரவேசிக்க வேண்டியிருக்கிறது. என் வாழ்க்கையிலும் கூட ஏற்கனவே 10 தலைப்புகளை நான் சாட்சி சொல்லியிருக்கிறத நான் பார்க்குறோம். அநேக சாட்சிகள் உண்டு என் வாழ்க்கையில். அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா நிறைய மனிதர்களால் நெருக்கப்பட்டு ஒடுக்கப்பட்டு சிறைச்சாலைகள்லாம் தள்ளக்கூடிய சூழ்நிலை. உண்மையாக இருக்கணும், உத்தமமாக இருக்கணும், நம்ம ஆண்டவரோட பிள்ளைங்கனால இப்படிலாம் இருக்கணும் அப்படின்னு சொல்லி போய் பேசக்கூடாது, இப்படி இருக்கணும் அப்படி இருக்குன்னு சொல்லி சத்தியத்தின்படியே நடக்கணும்னு ரொம்ப பிரயாசப்பட்டேன். ஆனால் அங்கே நடக்கிறதெல்லாம் பார்த்தா எல்லாமே அப்படியே ஆப்போசிட்டாக இருந்தது. அப்போ என்னடா அது, நம்ம புறமத்தில் இருக்கும்போது கூட நல்லா இருந்தோமே, ஆனால் இங்கே வந்த பிறகு உண்டானதும் போச்சே, எல்லாருமே இப்படி இருக்கிறாங்களா, ஆனால் ஆண்டு பேரை தான் சொல்கிறாங்க வைக்கிறாங்க, இப்படிலாம் நடக்குது அப்படின்னு சொல்லி கடைசியில் மனிதர்களால் பாதிக்கப்பட்டு யாரெல்லாம் பெரிய அளவில் கடவுள் மாதிரிலாம் நம்பணும், நான் இயேசுவை நம்ம டைரெக்டாக பார்க்க முடியாட்டாலும் மனிதர்கள் மூலமாக தான் ஆண்டவர் வெளிப்படுறார் அப்படின்னு சொல்லி யார் யாரெல்லாம் ரொம்ப கடவுளுக்கு சமமாக நினச்சனோ, ஆனால் அவங்களாம் வாழ்க்கையில் எவ்வளவோ என் வாழ்க்கையில் தீமையான காரியங்களை செய்தார்கள், எவ்வளவோ மோசமான மனிதர்களாக இருக்கிறாங்களே. இன்றைக்கி போலீஸ்காரங்களை கையில் வச்சுருக்கிறாங்க, எம்எல்ஏக்கள் எம்பிக்கள்னு சொல்லி பெரிய பெரிய அரசியல்வாதிகள்லாம் கையில் வச்சுருக்கிறாங்க. ஏப்பா ஒரு ஊழியத்தில் உள்ளவங்களாம் இப்படிலாம் இருப்பாங்களா? சினிமா தான் வந்து சின்ன வயசில் நிறைய பார்த்துருக்குறேன், அதில் தான் இப்படிலாம் எதிரிகள்லாம் வருவாங்கன்னு பார்த்தா இது உண்மையிலே ஏன் நிச்சய வாழ்க்கையிலும் கூட எவ்வளவோ ஒரு சாதாரண மனுஷன்தான். ஆனால் எனக்கும் பாருங்கள் எத்தனையோ எதிரிகள் வாழ்க்கையில், எத்தனையோ போராட்டங்கள். அப்போ தான் நினச்சி பார்த்தேன், அப்படி இந்த காலம் இப்படிப்பட்டதாக இருக்குதா, இயேசுவை போலவே எல்லாரும் இருப்புன்னு நினச்சோம், ஆனால் எல்லாரும் இப்படிலாம் இருக்கிறாங்களா, எல்லாத்தையும் கையில் வச்சுக்கிட்டு இப்படிலாம் பழி வாங்குவாங்களா? கிறிஸ்தவ வாழ்க்கைனாலே ஒரு கணத்தில் அடித்தா மறு கணத்தையும் திருப்பி காட்டு, தீமையை செய்தவனுக்கு நன்மை செய்யணும்னு ஆண்டவர் சொல்லிக்கிறார். ஆனால் அங்கே நடக்குது என் வாழ்க்கையெல்லாம் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த தோல்விகள் போராட்டங்கள் நிறைய பாதிக்கப்பட்டதுனால கடைசியில் ஆண்டவரே இனிமேல் எனக்கு இந்த ஊழியமும் வேண்டாம், எனக்கு ஒன்றும் வேண்டாம் ஆண்டவரே, ஒவ்வொருத்தரையாக நம்பினும் என்ன பிரயோஜனம், நம்மகிட்ட எல்லாம் இருக்கும்போது எல்லாரும் தேடி வராங்க, நம்மகிட்ட ஒன்றும் இல்லைன்னா எல்லாருமே மறந்துடுதாங்க. ஆண்டவரே வேண்டாம்னு சொல்லிட்டு நானும் விலகி போய் மெட்ராஸில் போய் இருக்கிறேன், மதுரையில் போய் இருக்கிறேன். ஆனால் அதுக்கப்புறம் எந்த ஊழியக்காரர் எப்படி இருக்குது என்னென்னு கூட விசாரிச்சதே கிடையாது. புறம்பத்துலேருந்து எல்லாத்தையும் வேணாம்னு சொல்லி சொந்த பந்த ஜனங்கள், அதே போல் எல்லா தெய்வத்தையும் விட்டு விட்டு இயேசுவே மெய்யான தெய்வம்னு சொல்லி ஆண்டவர் எவ்வளோ தூரம் நமக்கெல்லாம் பிரத்யட்சமாக தரிசனம் காமிச்சார். ஆண்டவரே நம்ம வந்திருக்கிறோமே, ஆனாலும் கூட யாராவது உதவி செய்வாங்க, எப்படி இருக்குது என்னன்னு விசாரிப்பாங்கன்னு பார்த்தா யாருமே எக்கெடுக்கிட்டு போனால் என்ன, அவன் எங்கே இருந்தால் என்னன்னு சொல்லி யாருமே என்னை விசாரிச்சதே கிடையாது. அப்போ தான் நினச்சி பார்த்தேன், இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை தேவையா ஆண்டவரே, எனக்கு ஊழியம் வேண்டாம், ஒன்றும் வேண்டாம் ஆண்டவரே, என்னை விட்டுருங்க, நான் ஒரு சராசரி மனிதனாக வேலையை பார்த்துட்டு நினச்சிக்கிறேன், நான் பாட்டில் இருக்கிறேன். அதே போல் என்னால் முடிஞ்ச வரைக்கும் நினச்சிக்கிறேன், ஊழியத்தை தாங்குறேன், இல்லை கஷ்டப்பட்டவங்களுக்கு என்னால் முடிஞ்ச வரைக்கும் கடைசி வரைக்கும் நான் உதவி செஞ்சுட்டு இருக்கிறேன். நாம் என்னைய மாதிரி யாரும் கஷ்டப்படக்கூடாது. தகப்பன் இல்லாமல் எவ்வளவோ பாடுகள் வழியாக நான் கடந்து வந்திருக்கிறேன், படிக்கிறதுக்கெல்லாம் எவ்வளோ கஷ்டப்பட்டு படிச்சிருக்கிறேன். அதனால் இப்படிப்பட்ட கஷ்டத்தை யாரும் இது பண்ணக்கூடாது ஆண்டவரே, நான் முடிஞ்ச அளவுக்கு வேலை செஞ்சுட்டே ஊழியம் செய்கிறேன் அப்படின்னு சொல்லி எவ்வளோ பிரயாசப்பட்டு கடைசியில் ஊழியத்தெல்லாம் ஃபுல்லாக விட்டுட்டேன். பாருங்கள், மனுஷர்கள் மேலே உள்ள ஒரு கோபத்தில் கடைசியில் அந்த கோபத்தை யார்கிட்ட காமிக்கிறேன்? ஆண்டவர்கிட்ட. ஆண்டவர் அப்பவும் கூட நான் மெட்ராஸில் போய் இருக்கிறேன் அப்போ சொல்லுவார், அடிக்கடி அந்த வார்த்தைகள் பேசும், நீ என் ஊழியத்தை செய்கிறதுக்காக நான் உன்னை தெரிந்து கொண்டிருக்கிறேன், நான் தெரிந்து கொண்ட பாத்திரம், என் ஊழியத்துக்காக நீ வா, அதுக்காக தானே உனக்கு நான் தரிசனத்தெல்லாம் கொடுத்தேன், நான் ஜீவனுள்ள தேவன் என்பதெல்லாம் உனக்கு நான் நிரூபிச்சிருக்கிறேன், நீ ஏன் மனுஷனே பார்க்குற அப்படின்னு சொல்லி ஆண்டவர் எவ்வளவோ பேசுவார். ஆனால் கூட திரும்பவும் சில மனிதர்கள் செஞ்சு அந்த துரோகத்தெல்லாம் பார்க்கும்போது, ஆண்டவரே வெளியில் பார்த்தா இப்படி ஆட்டுத்தோல் போட்டிருக்காங்க, ஆனால் உள்ளத்தில் பார்த்தா இவ்வளோ பெரிய ஓநாய்களாக இருக்கிறாங்களப்பா, இதை நம்பி லட்சக்கணக்கான கூட்டங்கள் போத எத்தனை ஜனங்கள் இப்படி வஞ்சிக்கப்படுறாங்க, ஏமாற்றப்படுறாங்க, இப்படிப்பட்டவங்களாம் நீ பார்க்கவே மாட்டேறா அப்படின்னு சொல்லி மனுஷன் மேலேயே அவங்க பண்ண துரோகம், நம்பிக்கை துரோகங்கள். வெளியில் பார்த்தா டிவியில் அப்படி பேசுகிறாங்க, இப்படி பேசுகிறாங்க, கோடிக்கணக்கில் பணத்தை வச்சுருக்கிறாங்க, எவ்வளோ பில்டிங்கெல்லாம் கட்டுறாங்க, ஆனால் உள்ளத்துக்குள்ளே பார்த்தா ஏன்னா எவ்வளோ தூரம் பாதிக்கப்பட்டிருக்கிற ஆண்டவரே, அவர் சராசரி மனுஷனாக இருந்துருது ஆண்டவரே அப்படின்னு சொல்லிட்டு நானும் ஆண்டவர் விட்டே பின்வாங்கி போகிறேன். ஆனால் திரும்ப திரும்ப ஆண்டவர் சொல்லுதாரு, என் ஊழியத்தை செய், ஊழியத்தை செய். அப்போ நான் அவர் டிமாண்ட் பண்ணுறேன், ஆண்டவரே என் படிப்பு பாதியில் நின்று போச்சு, எல்லாமே வாழ்க்கையில் தோல்வி, இந்த படிப்பு நின்று போச்சு, என் படிப்பை திரும்ப நீர் கொடுத்தீர்னா நான் உமக்கு ஊழியம் செய்கிற ஆண்டவரே அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு பொருத்தனை பண்ணேன். அதே மாதிரி பாருங்கள், கோர்ட்டில் கேஸ் நடக்குது என் படிப்புக்காக. 10 வருஷம் கழிச்சு என் காலேஜெல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டாங்க, கேஸ் போட்டோம், 10 வருஷம் கழிச்சு அதுக்கு தீர்ப்பாகி நீங்கள் மறுபடியும் படிக்கலாம் அப்படின்னு சொல்லி வந்திருக்குது. நான் கேட்ட மாதிரியே ஆண்டவர் தந்துட்டார். படித்தேன், அதுக்கப்புறம் மேல் படிப்பும் படித்தேன். ஆனாலும் கூட ஆண்டவர் அப்புறமும் ஊழியத்துக்கு அழைக்கிறார். நான் மதுரையில் அப்போ தங்கியிருந்து KM college of ஃபார்மசியில் படிக்கிறேன். அப்பவும் ஒரு சின்ன ரூமில் நான் வாடகைக்கு எடுத்து தங்கி படிச்சுட்டு இருக்கேன். டெய்லி ரெகுலர் கிளாஸ் போயிட்டுருக்கிறேன். அதே போல் டியூட்டி காலேஜ் முடிஞ்ச உடனே பார்ட் டைமாக ஒர்க் பண்ணுறேன். நைட்லாம் உட்காந்து ஒர்க் பண்ணி அந்த ரூமில் நைட்டு படுக்க வரும்போது ஜெபம் பண்ணும்போது ஆண்டவர் பேசுவார், தெளிவாக பேசுவார். நீ கேட்ட மாதிரி உனக்கு நான் நினைஞ்சிட்டேன், படிப்பை தந்துட்டேன், இனி என் ஊழியத்தை நீ செய் அப்படிம்பார். ஆண்டவர் சொன்னதெல்லாம் நான் வாங்கிட்டேன். ஆனாலும் சில ஆரம்பத்தில் நிறைய மனிதர்கள் மூலமாக பாதிக்கப்பட்டது அதையே நினச்சி ஆண்டவர் சொல்லிட்டு இருந்தேன். நீ அடுத்தவங்களே பார்க்காத, உன் கண்ணீரில் உத்தரத்தை உணராமல் அடுத்த கண்ணீர் இருக்கிற துரத்தையே நீ பார்த்துட்டு இருக்காத, நீ சரி பண்ணு, நான் உனக்கு என்ன ஓட்டம் வச்சிருக்கிறேனோ அந்த ஊழியத்தின் பாதையில் நீ நிலைச்சிரு, நான் சொன்ன இடத்துல நீ போய்கிட்டே இரு அப்படின்னு சொல்லி எவ்வளவோ ஆண்டவர் சொன்னார். சரி ஆண்டவரே அப்படின்னு சொல்லிட்டு, ஆனாலும் மனசுல இருந்து இல்லை ஆண்டவரே எனக்கு உங்கள் முகத்தில் முழிச்சு எப்படி நான் ஊழியம் பண்ண முடியும், எனக்கு ஊழியமே நீ வேண்டாம், என்னை விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் மறுபடியும் போராடுதேன். நான் கேட்ட படிப்பெல்லாம் ஆண்டவர் தந்துட்டாரு, நான் கேட்காத படிப்பையும் ஆண்டவர் தந்துட்டாரு. ஆனாலும் கூட பார்த்தீங்கன்னா மறுபடியும் மனசு பழையதையே நினைச்சது, இவங்க மக்கள் போய் எப்படி ஊழியம் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி. அப்போ திரும்ப பாருங்கள், ஆண்டவர் படிப்பெல்லாம் முடிச்சுட்டு சர்டிஃபிகேட்டோட மெட்ராஸில் என் ஃப்ரெண்டு ரூமில் போய் தங்கி அங்கே வேலைக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கிறேன். அப்போ தாம்பரம் சிஎஸ்ஐ சர்ச்சில் போய் ஜெபம் பண்ணிட்டு தான் வேலைக்கு இன்டர்வியூக்காக போகிறாண்டவரே அப்படின்னு சொல்லுவேன். அப்பவும் அந்த சர்ச்சிலேருந்து எனக்கு சத்தம் தெளிவாக கேட்கும், இந்த வேலையெல்லாம் செய்கிறதுக்கு எத்தனையோ ஜனங்கள் இருக்கிறாங்க, நீ ஏன் வேலை செய்கிறதுக்காக நீ போ அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அதையும் மீறி நான் பாட்டில் இன்டர்வியூக்கு போவேன். அங்கே பார்த்தா ஃபெயிலியர் ஆயிரும், வெக்கப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை ஆயிரும். அடுத்த நாள் அதே மாதிரி குளிச்சுட்டு நீட்டாக ட்ரெஸ் போட்டு மறுபடியும் ஜெபம் பண்ணுவேன். மறுபடியும் அதே சத்தம், இந்த வேலை செய்கிறதுக்கெல்லாம் எத்தனையோ இருக்காங்கப்பா, நீ வீட்டை பார்த்து போப்பா அப்படின்னு சொல்லி சொல்லுவார். இல்லை ஆண்டவரே நான் வேலை பார்த்துட்டு இது பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி மறுபடியும் ட்ரை பண்ணுவேன். பெரிய பெரிய ஹாஸ்பிட்டல்லாம் போகிற இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா இன்டர்வியூவில் எனக்கு கிடைக்கவும் செய்யாது. அப்போல்லாம் வெக்கப்படக்கூடிய ஒரு சூழ்நிலைகள்லாம் வந்தது.
அப்போ நம்ம திரும்பவும் பாருங்கள், மூணாவது நாளும் ஆண்டவர் வீட்டுக்கு போ லக்கேஜ் தீட்டுங்கிறார். நான் கேட்கல. மறுபடியும் விடாப்படியாக நான் மேலே நினச்சிக்கிறேன், என் ஆவி என்றைக்கு மனுஷனோட என்ன செய்யுது, போராடுவதில்லைன்னு சொல்லி கர்த்தர் சொல்கிறார். ஆனால் நான் எனக்கு மூணாவது நாளும் போகிறேன், பஸ்ஸில் ஏறி போகிறேன். பார்த்தீங்கன்னா ஒரு ஆக்சிடெண்ட்டு, எதிர்த்தாப்புல பஸ் வருது, ஆக்சிடென்ட் ஆகி கடைசியில் நான் தூக்கி வீசப்படுதேன் சென்னையில். அப்போ தூக்கி வீசப்படும் பொழுது பாருங்கள், யோனா ஞாபகம் தான் எனக்கு வந்தது. பக்தன் யோனா அவருடைய வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா, ஆண்டு நினிவேக்கு நோக்கி நீ போ, லட்சக்கணக்கான ஜனங்களுக்காக நான் பரிதவிக்கிறேன்னு சொல்லி அங்கே போய் அவங்க செய்கிறது எல்லாமே எனக்கு பாவமாக இருக்கிறது, அங்கே போய் அவங்ககிட்ட அக்கிரமம் கொளுத்து நீ பிரசங்கம் பண்ணு, மனம் திரும்படியாக பிரசங்கம் பண்ணுன்னு சொல்லி சொல்லுதாரு. ஆனால் இவர் பார்த்தீங்கன்னா ஜாலியாக தரிசிக்கு போகிறாரு கப்பலில். அந்த நேரம் பார்த்து நல்லா தூங்கிட்டு இருக்கிறாரு. அந்த நேரம் பாருங்கள், இவர் ஒருத்தர் கீழ்ப்படியா நிமித்தமாக அந்த கப்பலே பயங்கரமாக கொந்தளிக்கிறது. எல்லாரும் பெரிய வெயிட்டான பொருள்லாம் கடல்லேருந்து கப்பல்லேருந்து கடலுக்கு தூக்கி போடுறாங்க. அப்பவும் அந்த கடல் கொந்தளிப்பு, கடவுளே தான் அந்த காற்றை இது பண்ணுறாரு. பயங்கரமான கடல் கொந்தளிப்பு. அப்போ நாங்களாம் இவ்வளோ தூரம் கடவுளை நோக்கி விண்ணப்பம் பண்ணிக்கிட்டு இருக்கோம், நீர் ஜாலியாக தூங்கிட்டு இருக்கிற, உங்கள் கடவுளை நோக்கி விண்ணப்பம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி யோனாவை பார்த்து சொல்கிறாங்க. அப்போ அந்த பிரச்சனை யாரால் வந்ததுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் சீட்டை போட்டு குலுக்கி போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு போடும்போது யோனா பேருக்கு சீட்டு வருது. அப்போ அந்த யோனாவும் சொல்லுதாரு, நான் அந்த இடத்துல இருந்து வரேன், நீ யார், என்ன ஜாதி, எங்கேருந்து வாரீ அப்படின்னு சொல்லி எல்லாம் கேட்காங்க கப்பலில் உள்ளவங்க. இவரும் எல்லாத்தையும் சொல்லுதாரு, நான் தான் அந்த பிரச்சனைக்கு காரணமே, நீ தூக்கி கடலை போடுங்க எல்லாம் சரியாயிரும் அப்படிங்கிறாங்க. அப்பவும் ஆண்டுட்டு அவங்க இது பண்ணிவிட்டு கடலை தூக்கி போடுறாங்க. போட்ட உடனே அந்த கொந்தளிப்பு எல்லாமே அடங்கியது. அதுக்கு பிறகு பாருங்கள், அந்த யோனாவை ஆண்டவரை நேசித்து ஒரு மீன் ஆண்டவர் அனுப்புகிறாரு. 3 நாள் ராப்பகல் நினச்சிட்டு அந்த மீனுக்குள்ளேயே உட்காந்து அவர் ஜெபம் பண்ணுறாரு. நெருக்கத்துலேருந்து ஆண்டவர் நோக்கி பார்க்குறாரு. அந்த மீன் பாருங்கள் கரையில் கொண்டு போய் கக்கி போட்ட உடனே அதுக்கு பிறகு ஆண்டவர் சொன்ன இடத்துக்கு போகிறாரு. அவர் பிரசங்கம் பண்ணுறாரு. 1,20,000க்கும் அதிகமான ஜனங்கள் அங்கே இருக்கிறாங்க. அந்த இடத்துல பாருங்கள், அவர் மனம் திரும்ப கேட்ட அந்த பிரசங்கம், அழிய போகிறது அந்த பட்டணம் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே அவங்க எல்லாருமே என்ன செய்றாங்க, உபவாசம் இருந்து துக்கித்து ஜெபம் பண்ணுறாங்க. ஆண்டவர் அந்த துக்கம் உபவாசம் எல்லாத்தையும் பார்த்து ஒரு விடுதலை கொடுக்குறார். உடனே அவன் எரிச்சல் ஆகுறான், நீர் ரொம்ப இரக்கமுள்ள தேவன், மனதுருக்கமுடைய தேவன், எல்லாமே எனக்கு தெரியும், ஆனால் நான் இப்போ சொல்லி கடைசியில் நான் சொல்றது நடக்கலையே அப்படின்னு சொல்லி சொல்லுவான். அப்போ ஒரு ஆமணக்கு செடி ஆண்டவர் உருவாக்கி ஒரு நாள்லேயே அந்த ஆமணக்கு செடியை அழிச்சிருவார். அது மேலே அவன் எரிச்சலாக இருப்பான். ஒரு நாளில் வந்த அந்த ஆமணக்கு செடிக்கே நீ எவ்வளோ எரிச்சலாக இருக்கியே, அப்போ 1,20,000க்கு அதிகமான ஜனங்கள் மேல் நான் பரிதவியாமல் இருப்பேனோ அப்படின்னு சொல்லி யோனா 4ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தில் அவர் சொல்றார். வலது கைக்கும் இடது கைக்கும் வித்தியாசம் அறியாத 1,20,000 பேருக்கு அதிகமான மனுஷரும் அநேக மிருக ஜீவன்களும் இருக்கிற மகாநகரமாகிய நினிவேக்காக நான் பரிதவியாமல் இருப்பேனோ அப்படின்னு சொல்லி சொல்கிறார். பாருங்க, அவன் மனம் ஆண்டு சொல்றத இடத்த விட்டுட்டு பின்வாங்கி போகிறான். அவர் சொல்கிற இடம் நினிவே நோக்கி, ஆனால் இவனும் பின்வாங்கி வேற இடத்துக்கு போய் ஜாலியாக தூங்கிட்டு இருக்கிறான். ஆனாலும் கூட பாருங்க, அவனை ஆண்டவர் நேர்த்தியாய் கொண்டு போய் ஒரு சிக்ஷையை கொடுத்து அப்பவும் அவன் உயிரை பாதுகாத்து மறுபடி நினைவுப்படத்தில் அவனை கொண்டு செய்ய நினைத்த காரியத்தை அவர் செய்து முடித்தார். பிரியமானவர்களே, அதே போல தான் அன்னைக்கு நான் அந்த பஸ்ஸுலேருந்து ஆக்சிடென்ட்டில் தூக்கி வீசப்படும் பொழுது எல்லாம் யாருக்கும் ஒரு சேதம் கிடையாது. ஆனால் நான் மட்டும்தான் தூக்கி வீசப்படுதேன். என்னப்பா பார்த்து நிற்கக்கூடாதாப்பா அப்படி இப்படிங்கிறாங்க. ஏன்னா படிக்க நேரம் நின்றுக்கிட்டு இருந்தேன். அந்த நேரத்தில் தூக்கி வீசப்பட்டேன். உடனே கீழே விழுந்ததில் ஃபோர்ஸாக தூக்கி வீசப்படுதேன். எல்லாரும் இறங்கி வராங்க. எனக்கு கண்ணீர் வருது. ஆண்டவர் எவ்வளோ தூரம் அன்பா சொன்னார், இன்றைக்கெல்லாம் நீ போகாத, வேலையை என் ஊழியத்தை செய்யின்னு சொல்லி சொன்னாரே. நான் கொஞ்சம் கூட கீழ்ப்படியலையா. அவர் சொல்லும் போதே கேட்டிருந்தா செய்கூலி இல்லாமல் சேதாரம் இல்லாமல் நம்ம நல்லா ஊழியம் செஞ்சிருக்கலாமே. அவர் பேச்சை கேட்காதனால இப்போ கால் என்னாச்சுன்னே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு என்னால் எந்திரிக்க கூட முடியல. எல்லாரும் பஸ்லேருந்து இறங்கி வந்து சுற்றி நிற்காங்க. தூக்கி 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 பார்க்காங்க என்னைய. எனக்கு கால் அப்படி மடங்கி கிடக்கு. அவ்வளோதான் என் வாழ்க்கை. ஆண்டவர் சொல்லும் போதே போயிருந்தா ஒழுங்கா ஊழியம் செஞ்சிருக்கலாம், இப்போ என்னாச்சுன்னே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு காலை எத்தனையோ பேர் தூக்கி தூக்கி பார்க்காங்க, முடியல. மற்றவங்களாம் எந்திரிச்சு நிற்காங்க. நான் கீழே குனிஞ்சு அழுதுகிட்டே இருக்கிறேன். ஆண்டவரே என்னை மன்னிச்சிருங்கப்பா, உங்களுடைய சத்தத்துக்கு நான் கீழ்ப்படியலை, என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி நான் அழுதுகிட்டே இருக்கிறேன். மறுபடியும் எல்லாரும் கஷ்டப்பட்டு அந்த காலெல்லாம் இது பண்ணி தூக்குறாங்க. ஆனால் ஒரு சேதம் இல்லாதபடி கர்த்தர் என்னை பாதுகாத்தார். அல்லேலூயா. அன்னைக்கு நான் முடிவு பண்ணேன், இனி என்ன நடந்தாலும் பரவாயில்ல, சாப்பிட்டாலும் சரி சாப்பிட்டாலும் சரி, பசியோடு இருந்தாலும் பரவாயில்ல, ஆண்டவருக்காக நான் ஊழியம் செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு என் லக்கேஜெல்லாம் என் ஃப்ரெண்ட்ஸ் ரூமில் போய் எடுத்துகிட்டு உடனே நேராக வீட்டை பார்த்து வந்தேன். ஆனால் யாருடைய அறிமுகமும் எனக்கு கிடையாது. என் வனாந்தரத்தில் போய் உட்காந்து ஜெபம் பண்ணிகிட்டே இருந்தேன். ஆண்டவரே நான் என்ன செய்யணும், எதை செய்யணும், நான் செஞ்ச தப்பெல்லாம் மன்னிங்க, இத்தனை வருஷம் மட்டும் நான் விலகிட்டேனப்பா, இதனால் எவ்வளோ பாதிப்பு பாருங்கள். ஆரம்பத்தில் ஆண்டவருக்குள்ள வரும்பொழுது ஆண்டவரை தேட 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 அப்படி சித்தத்துக்கு கீழ்ப்படியும் போது வீட்லேயும் ஒரு சமாதானம் இருக்கும், சந்தோஷம் இருக்கும். ஆனால் ஆண்டவரை விட்டு நான் தூரமாக விலகி போகும்போது அவர் எவ்வளோ சொல்லியும் கூட அவர் வார்த்தையை கீழ்ப்படியாதனால வீட்டில் பலடியும் பார்த்தீங்கன்னா பிரச்சனைகள், போராட்டங்கள். அப்போ தான் நினச்சி பார்த்தேன், என் ஒரு மனுஷனுடைய கீழ்ப்படியாத நிமித்தமாக வீட்டுக்குள்ள அந்த அளவுக்கு வியாதி வருது, வறுமைகள் வருது, போராட்டங்கள் வருது, எல்லாத்துக்கும் காரணம் நான் தான் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டேன். நேராக வனாந்தரத்தில் உட்காந்து டெய்லி என்னை அறிக்கிட்டு அறிக்கிட்டு ஜெபம் பண்ணுவேன். என்னை மன்னிங்கப்பா, புறமத்தில் அவ்வளோ தீவிரமான என்னையும் கூட பிலிசுனத்தினால பாதிக்கப்பட்டு சாக கிடந்த என்னையும் கூட தேடி வந்து இந்த படிப்பெல்லாம் தந்திருக்கிற ஆண்டவரே, நான் என்ன செய்யணும் ஆண்டவரேன்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் அந்த வனாந்தரத்தில் உட்காந்து ஜெபம் பண்ணிகிட்டே இருப்பேன். அப்போ பாருங்கள், வீட்லேயும் கஷ்டமான ஒரு சூழ்நிலை. நான் படித்து நல்ல நிலைமைக்கு வந்தால் தான் வீட்டையே காப்பாற்றுன்னு சொல்லி எங்கள் அம்மா எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலை டெய்லி 2 லிட்டர் வாட்டர் கேனை மட்டும் 2 கேனை வச்சுட்டு போவேன், ஜெபம் பண்ணிகிட்டே இருப்பேன் வனாந்தரத்தில். அப்படிப்பட்ட நாட்களில் நான் யோசிச்சு பார்க்குறேன், எவ்வளோ தூரம் பின்வாங்கினாலும் என் வாழ்க்கையில் எவ்வளோ ஆசீர்வாதத்தை நான் இழந்துட்டேன் ஆண்டவரே, எத்தனை வருடங்கள் வீணாக்கிட்டேன்னு அப்படின்னு சொல்லி. இந்த சாட்சியை நான் ஏன் சொல்கிறேன்னா, கர்த்தருக்கு நம்ம அர்ப்பணிக்க வேண்டும். அதே போல் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரலாம், மனுஷன் மூலமாக வரலாம், வீட்டில் உள்ள உங்கள் மூலமாகவே வரலாம். எத்தனை நெருக்கங்கள் பிரச்சனைகள் வந்தாலும் இயேசுவை விட்டு மட்டும் இணைஞ்சிடக்கூடாது, விலகிறவே கூடாது. அதே போல் அவர் தந்த ஊழியத்தை விட்டு நம்ம இணைஞ்சிடக்கூடாது. முன் வைத்த காலை பின் வைக்கவே கூடாது. என் வாழ்க்கையில் திரும்ப ஆண்டவரே எனக்கு இறங்கப்பா அப்படின்னு சொல்லி சொன்னேன். அதே அபிஷேகத்தோடு கூட அவர் மாறாத தேவனாக இருக்கிறார். ஆனால் நான் தான் இவ்வளோ தூரம் பின்வாங்கிட்டேனே, என்னை மன்னிச்சிருங்கப்பா அப்படின்னு சொல்லி சொன்னேன். அதுக்கு பிறகும் பார்த்தீங்கன்னா நிறைய இடங்களில் இன்றைக்கும் எத்தனையோ ஊர்களுக்கு போகிறேன், எத்தனையோ சபைகளுக்கு போகிறேன், கிராமங்களுக்கு போகிறேன். ஒரு 10 மனநல சரியில்லாத குடும்பங்களுக்கு அரிசியும் கொடுக்கும்படியாகும். அதுபோல் 10 குடும்ப 10 படிக்க வைக்கும்படியாகும் பிள்ளைங்களுக்கு.
இன்னும் எத்தனையோ குடும்பங்களுக்கு பிசாசுல பாதிக்கப்பட்டவங்க, வியாதியஸ்தர்கள், அப்படிப்பட்ட இடங்கள்லாம் போய் ஜெபம் பண்ணும்போது நான் ஜெபம் பண்ணிட்டு வந்துடுவேன். ஆனால் ஒரு சில வருடங்களை கழித்து பார்த்தா, பிரதர் நீங்கள் அன்றைக்கி ஒரு தடவை வந்தீங்க, இந்த மாதிரி சரியாயிட்டு இப்போ நல்லா இருக்காங்க அப்படின்னா சொல்லுவாங்க. ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். கடந்த நாட்களில் கூட ஒரு சகோதரர் பக்கத்து ஊரில் கிட்னி ஃபெயிலர் ஆகி கால்லாம் அப்படி வீங்கி போயிருக்குது. டாக்டரால் கைவிடப்பட்ட சூழ்நிலை, புறம்பத்தை சேர்ந்தவங்க தான். போய் ஜெபம் பண்ணிட்டு நானும் ஒரு சகோதரன் போய் ஜெபம் பண்ணிட்டு வந்தோம். அப்படி நிலைமையை பார்த்தா எங்களுக்கே கஷ்டமாக தெரிஞ்சது. ஐயோ இவர் எவ்வளோ நாள் இருக்க போகிறான்னு தெரியலையான்னு நினச்சோம். ஆனால் அவருக்கு இயேசுவை நல்லா ஏற்றுக்கிட்டாரு, நல்லா ஜெபம் பண்ணார். கடவுள் நல்ல சுகத்தும் பலத்தோடு கூட இன்றைக்கி ஆரோக்கியத்தோடு இருக்கிறார். இதெல்லாம் பார்க்கும்போது எவ்வளோ பெரிய திட்டத்தை கர்த்தர் நம்மளை கொண்டு வச்சிருக்கிறாரு. ஆனால் நம்மளோ இப்படி பின்வாங்கி போயிட்டவன், நம்ம உழைக்கணும், அப்படி பண்ணணும், இப்படி பண்ணணும்னு சொல்லி எவ்வளோ பின்வாங்கிட்டோம்னு நினச்சேன். ஆனால் என்றைக்கும் பாருங்கள், ஒரு சின்ன ஊழியம்தான். ஆனால் ஒவ்வொரு நாளும் கஷ்டப்பட்ட ஜனங்களை பார்க்கும்போது, அவர்களை விசாரிக்கும் போது, அவர்களுக்காக ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் ஒரு பெரிய சமானத்தை கர்த்தர் தந்திருக்கிறார். எத்தனையோ ஏழை எளிய ஜனங்களை அவர்களுக்காக ஜெபம் பண்ணும்படியாக அந்த ஊழியத்தை கர்த்தர் தந்திருக்கிறார். அதற்காக நான் கர்த்தரை சோதரிக்கிறேன். ஒன்றுக்கும் பிரயோஜனம் இல்லாத என்னையும் கூட, என்னைக்கோ மரித்து போயிருக்க என்னையும் கூட தேடி வந்த இயேசு எதற்காக இப்படிப்பட்ட அழிந்து போகிற ஜனங்களை மீட்பதற்காக, அவர்களுக்காக ஜெபிக்கும்படியாக, இருளில் இருக்கிற ஜனங்களை வெளிச்சத்தை காணும்படியாக, நம்மளால் முடிந்த ஒரு சின்ன காரியங்களை செய்யும்படியாக கர்த்தர் என்னையும் தெரிந்து கொண்டிருக்கிறாரா அப்படின்னு நினைச்சேன். இதை பார்த்துருக்கிற உங்களுடைய வாழ்க்கையிலும் கூட நான் எவ்வளவோ வெக்கப்பட்டேன், அவமானப்பட்டேன், கூனி குறுகி போய் நின்று சாகக்கூடிய அளவுக்கு நான் போயிருக்கேன். நான் இப்போ எவ்வளோ பாதிக்கப்பட்டிருப்பேன். ஆனாலும் இயேசுவை எந்த அளவுக்கு நான் விட்டு விலக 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 என் வாழ்க்கையில் பிரச்சனைகள் போராட்டங்கள் தான் வந்தது. எனவே எக்காரணத்தை கொண்டு இயேசு மட்டும் விட்டு விடாதீங்க, அப்படியே ஊழியத்தை விட்டு விடாதீங்க. அந்த நேரத்தில் அவர் உறுதியாக பிடிங்க. பாடுகள் மத்தியிலும் பிரச்சனைகள் மத்தியிலும் அப்போஸ்தலர்கள்லாம் ஆண்டவருக்காக அவ்வளோ வைராக்கியம் ஊழியம் செஞ்சனால தான் கர்த்தர் அவங்களை கொண்டு பயங்கரமான காரியங்களை செய்கிறார். எனவே நெருக்கத்தில் மத்தியில் இருக்கலாம், பாடுகள் மத்தியில் இருக்கலாம், அவமானங்கள் வெக்கங்கள் எல்லாம் உங்களை சூழ்ந்திருக்கலாம். ஆனாலும் கூட இயேசுவை விட்டு மட்டும் தயவு செய்து நீங்கள் விலகி விடவே விடாதீங்க. எனக்கு நிறைய சொல்லுவாங்க, நான் நினச்ச மாதிரி திரும்ப நடக்கலை, நான் நினச்ச மாதிரி வேலை கிடைக்கல, நான் இதுக்காக தான் ஆலயத்துக்கு போனேன், அதுக்காக தான் ஆலயத்துக்கு போனேன், இதே கிடைக்கல, இதுக்காக தான் ஊழியத்துக்கு போனேன் அப்படிலாம் சொல்லுவாங்க. உலகப்பிரான ஆசீர்வாதத்துக்காக நம்ம என்ன செய்யக்கூடாது, ஊழியம் செய்யக்கூடாது. முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் தேடுங்கள், எல்லாம் உங்களுக்கு கொடுக்கப்படும். உண்மையை உத்தமமான ஊழியம் செய்யும்போது கர்த்தர் வேண்டிய எல்லா தேவைகளையும் கர்த்தர் சந்திப்பார். இன்னைக்கும் எலியாவை காகத்தை கொண்டு போஷ போல என்னையும் அவர் அற்புதமாக ஒவ்வொரு நாள் நடத்துகிறார். உண்மையிலே உங்களை கொண்டும் கர்த்தர் பெரிய காரியம் செய்வார். அந்த தேசத்தை கலக்கத்தக்கதாக, உலகத்தை கலக்கத்தக்கதாக, நீங்கள் இருக்கிற ஜனங்கள் இருக்கிற பதில் அநேகர் கட்டுட்ட ஜனங்களை விடுதலாக்கும்படியாக உங்களை தெரிந்து கொண்டவருக்கு முகாந்திரம் உண்டு. எனவே சூழ்நிலையை பார்த்து சோர்ந்து விடாதீர்கள். கர்த்தர் உங்களோடு கொண்டு செய்கிற காரியங்கள் பயங்கரமாக இருக்கும். கர்த்தர் தாமே இந்த சாட்சியை ஆசீர்வதிப்பாராக. உங்களை கொண்டு கர்த்தர் பலத்த காரியங்களை செய்வாராக. ஆமீன், ஆமீன். கர்த்தர் ஒவ்வொருவரும் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.
சிலுவையின் நிழலில் அனுதினமடியான் சாய்ந்திளைப்பாரிடுவே. சிலுவையின் நிழலில் அனுதினமடியான் சாய்ந்திளைப்பாரிடுவே. சிலுவையின் அன்பின்.